ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, கொல்லை கொல்லையாக கீரை வந்திருக்கு. 2 நாள் தான் ஆச்சு. எவ்வளோ கீரை வந்திருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்ன ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். வாங்க பறிச்சிக்கலாம் எல்லாத்தையும். என்னென்ன கீரை இருக்கோ எல்லாத்தையும் பறிச்சிக்கலாம். இது மாடிக்கு கீழே க்ரோ பேக்கில் தான் வச்சுருக்கேன். பறிக்கலாம் வாங்க. வாங்க எல்லாம் பறிச்சிடலாம். எவ்வளோ கீரை இருக்குது பாருங்கள். இது க்ரோ பேக்கில் வச்சாலும் க்ரோ பேக்கில் நான் ஒரு செடி தான் ஃபஸ்ட்டு நட்ட விதையை போட்டு விட்டேன். அந்த விதையை வந்து நான் கட் பண்ணிட்டதுமே பெருசாக வளர்ந்து இவ்வளோ பெருசாக கீரை இவ்வளோ கீரை காய்க்க வருது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் நீங்களே. இப்போ எங்கள் தேவைக்கு போக ஒருத்தங்க கேட்டிருக்காங்க, அவங்களுக்காக இதை பறிக்கிறேன். சேல்ஸுக்காக பறிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நீங்களும் வந்து இது போல் ஒரு க்ரோ பேக்கோ ஏதோ ஒன்று வச்சு சுத்தமாக இவ்வளோ ஆர்கானிக்காக வருமா? முதல் விஷயம் ஆர்கானிக்காக விளையிறது இது. இந்த ஒரு இடத்துலையே இவ்வளோ கிடச்சிருக்கு பாருங்கள். அப்புறம் இருக்கு பாருங்க. இது இன்னும் 2 நாள்லேயே திரும்பவும் தழைச்சி வரும். நான் தண்ணி ஊற்ற ஊற்ற, ஆனால் எந்த உரமும் நான் கொடுக்கல. அந்த அரிசி கழுவுன தண்ணி கூட கொடுக்குறதில்ல ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே தண்ணி மட்டும் கொடுத்துட்டு வரேன். இவ்வளோ கிடச்சிச்சு இப்போ இந்த ஒரு செடிக்கே. இது வந்து இந்த முள்ளங்கி செடியெல்லாம் க்ரோ பேக்கில் வச்சுருக்கேன். இதுக்கு பக்கத்துலேயே இது கீழே இதுவும் அதுவே தானாக முளைச்ச செடி. இந்த மாதிரி விதைங்க விழுந்து முளைச்சது அது. ஆனால் தண்ணி மட்டும் ஊற்றிட்டு வரேன் நான். அவ்வளோதான் நான் செய்கிற வேலை. இதையும் பறிச்சுக்கலாம் வாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது இருக்குது பாருங்கள். இதையும் பறிச்சுக்கலாம். இந்த பக்கத்து வீட்டு பசங்க ஒரே கற்று கத்திட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா எவ்வளோ ஆர்கானிக்காக விளைஞ்சது இதெல்லாம். அதுக்கடுத்து இங்கே பக்கத்துலேயே இருக்குது பாருங்கள். இது வந்து கனகாமரம் செடி.
இது வந்து நம்ம விதைக்கு அப்படியே விட்டுடலாம். விதை நல்லா வரும். அப்படியே அடுத்த செடி விழுந்து முளைச்சிடும். இந்த குப்பைக்கீரையும் நல்லா விழுந்து முளைக்கும். அப்படியே குப்பைக்கீரை இது எல்லாம் நரம்புக்கு நல்லது, சுகருக்கு நல்லது. இந்த மாதிரி பல நன்மைகள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் 2 நாள் விட்டால் இதுவும் கீரை முத்திடும். நம்ம பறிக்கிறது நல்லது. பாருங்கள் எவ்வளோ இருக்குது. இதுக்கு நான் தண்ணி மட்டும்தான் ஊற்றுறேன். இதுக்கும் முள்ளங்கி செடியும் வச்சுருக்கேன், நல்லா வருது. முள்ளங்கி செம்மையாக காய்க்கும் போது உங்கள்கிட்ட சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது இப்போ தான் கட் பண்ணேன், நிறைய வருது திருப்பி. நேற்று முந்த நேற்று தான். ஆனால் உங்களுக்கு இதை அறுவடை வீடியோ போடல. ஆனால் இப்போ எவ்வளோ வருது பாருங்கள். நிறைய வந்திருக்கு, அவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். இதையும் பறிச்சுக்கலாம். இது எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள், இதையும் பறிச்சுக்கலாம். சிகப்பு பொன்னாங்கண்ணியும் வந்திருக்கு. எல்லாமே பறிச்சுக்கலாம். அறுவடை இன்றைக்கி எல்லாமே அறுவடை பண்ணிக்கலாம். நீங்கள் பறிக்க பறிக்க தழைச்சி வரும் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் பாருங்கள். இது வந்து தண்டுக்கீரை. இது வந்து வெள்ளை பொன்னாங்கண்ணி. இதெல்லாம் நிறைய இடத்துல சரியில்லாத இடத்துல இருக்கும். இது நம்ம க்ரோ பேக்லேயே வச்சுருக்கேன். இது நல்லா வருது. இதுலேயே வெள்ளை பொன்னாங்கண்ணி கீரையும் இருக்குது, சிகப்பும் இருக்குது. சிகப்பு பொன்னாங்கண்ணி, வெள்ளை பொன்னாங்கண்ணி ரெண்டும் சேர்த்து பறிச்சிட்டோம். இது வந்து இது பாருங்க, இது வந்து மணத்தக்காளி கீரை.
எல்லா கீரையும் சேர்த்து பறிச்சுன்னு வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அப்புறம் எடுத்துக்கலாம். இது வந்து நாதர்சங்கீரை. நான் பறித்து விலைக்கே விற்கலை, நான் எனக்கே எடுத்து செம்மையாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். 4 நாள் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து நானே சாப்பிட்டேன். எங்கள் வீட்டிலேயே யூஸ் பண்ணிக்கினேன் அதை. அவ்வளோ செம்மையாக இருக்குது. இது சுகரை ரெடியூஸ் பண்ணும். நல்ல ஒரு கீரைங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் கீரையோட மகத்துவம் யாருக்கும் தெரியுதில்ல, அதனால் கீரை யூஸ் பண்ண மாட்டேன்றாங்க. நீங்கள் வந்து தவறாமல் இந்த மாதிரியெல்லாம் கீரையை நட்டு இது மாதிரி, இது வந்து நான் நடலை, இது வந்து கீழே வந்து எங்கள் வாசப்படிக்கு எதிர்க்க முளைச்சிருக்குது. இதுக்கு தண்ணி மட்டும் ஊற்றிருக்கேன் நான். இதில் எல்லா கீரையும் இருக்குது. இது பாருங்கள், குப்பைக்கீரை, தண்டு கீரை, எல்லா கீரையும் இருக்குங்க. எல்லா கீரையும் இருக்குது பாருங்கள். எந்த உரமும் இல்லாமல் நம்ம தயார் பண்ணுற ஒரு கெமிக்கல் உரம் இல்லாத ஒரு பொருள் இது. இது வந்து பெருசு பெருசாக பூக்கிற குண்டு மல்லி ஃப்ரெண்ட்ஸ். இது பாவக்காய் செடியே இருக்குது. இந்த மிளகு தக்காளி கீரை இதையும் பறிச்சுக்குவோம். இது அந்த ரெண்டு கீரையும் போட்டு கடைங்க, நான் சொல்கிறேன் அப்புறம். அது ரெண்டும் பச்சை வெறும் பருப்பு இல்லாமலே போட்டு கடைஞ்சோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் பாவக்காய் செடி நட்டு வச்சேன். அந்த இடத்துலையே இதுவும் வந்துட்டுருக்கு. செடி நல்லா வந்திருக்கு. எல்லா கீரையும் இருக்குது இங்கே. இவ்வளோ கீரை வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எல்லா கீரையும் பிரித்து உங்கள்கிட்ட காட்டுறேன். நமக்கு மேலேருந்து தண்ணி கீழே குதிக்குதுன்னு சொன்னேன் இல்லைங்களா, பாருங்கள் என்ன சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் தழைஞ்சு. இங்கேயே மணத்தக்காளி கீரையும் வந்திருக்கு. இதே தண்ணி குதிக்கிற இடம் சொன்னேன் இல்லைங்களா, இதுவும் அதே தான் பாருங்கள். செம்ம செம்மையாக வந்தது ஃப்ரெண்ட்ஸ். கீரைக்கே பஞ்சம் இல்லை, அவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். தண்டு கீரை இங்கேயும் முளைச்சிருக்கு.
இது பாருங்க, இதில் வந்து பூச்செடி நட்டிருக்கேன். என்ன செடின்னா இந்த பட்டன் ரோஸ் நட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது பெருசாக இதுதான் வந்துட்டுருக்கு. அந்த ரோஸ் வந்து இந்த வெயிலுக்கு சரியாக வரவே இல்லை. அது பாருங்கள் இருக்குது, அது பாருங்க செடி இருக்குது. இது மட்டும் நல்லா வந்துட்டுருக்கு. அப்பப்போ நான் இது தழைச்சி வர வர அறுவடையை கொடுக்குது. இது நமக்கு தேவையான கீரை, மணத்தக்காளி கீரை இது பாருங்கள். இதை பார்த்தே நீங்கள் இதே மாதிரி நீங்கள் எல்லோரும் செய்யுங்க. இது மாதிரி உங்கள் வீட்டில் ஒரு சின்ன ஒரு பாட்டில் வச்சிங்கன்னா கூட ஒரு முறை செடி வச்சிங்கன்னா போதும், இதுக்கு அதுவே தழைச்சி வந்துடும். அந்த அடுத்தடுத்து அதுவே வரும். நீங்கள் திருப்பியும் மறுபடியும் செடி நடணுன்னே கிடையாது. இவ்வளோ வருது பாருங்கள். பாருங்கள், இது எல்லாம் ஒரு ரெண்டு ரெண்டு கட்டு ஒரு கட்டு அளவுக்கு எல்லாம் இருக்குது. தனியாக எல்லாத்தையும் பிரித்து வச்சுருக்கேன். இப்போ காட்டுறேன் வாங்க. இவ்வளோ கீரை கிடைச்சிது ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே இப்போ பறிச்சது பாருங்கள், இவ்வளோ இருக்குது. இதுக்கு மேலே எந்த கடையில் போய் என்ன வாங்க முடியும் சொல்லுங்கள்? இவ்வளோ போதாதா நம்ம தேவைக்கு? இது எல்லாம் இப்போ பறிச்சுன்னு வந்து அலசி க்ளீன் பண்ணி எல்லாம் எடுத்து உங்கள்கிட்ட காட்டுறேன். நான் எல்லாம் ஒன்றா வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதெல்லாம் ஆர்கானிக்காக எந்த விதமான கெமிக்கல் உரம் இல்லாமல் விளைஞ்சது. இது வந்து இந்த நாதர்சம் கீரை. இது பாருங்கள், இது நாதர்சம் கீரை. இதில் ரெண்டு வெரைட்டி இருக்குது. இதுதான் நம்ம அது வந்து கீழே முளைச்சது. இது ஒரு முறை விதை வந்துச்சுன்னா அதுவே கீழே முளைச்சது. வெயில் வரும்போது நான் தண்ணி ஊற்றுவேன். அந்த இடத்துல தண்ணி ஊற்றுனா இன்னும் நல்லா தழைச்சி வந்துடுச்சு. செடிங்கெல்லாம் புல்லுங்கெல்லாம் இருந்தது. தேவைக்கு ஏற்ப பறிச்சுக்கினேன் நான். இதெல்லாம் முன்னாடியெல்லாம் நிலத்துல இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் நிலத்துல தான் கிடைக்கும் இது. இப்போது வந்து இந்த எங்கள் வீட்டாண்ட முளைச்சிது. இது கீழே முளைச்சிது. சுத்தமாக நல்லா செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த கீரை. இதில் வந்து இது வந்து சிகப்பு கலர் நாதர்சங்கீரை கீரை தான் இது. இதோட வந்து சிகப்பு கலர் நாதர்சங்கீரை, இது வந்து வெள்ளை கலர் நாதர்சங்கீரை. இந்த தண்டே தெரியும் பாருங்கள், இது வெள்ளையாக இருக்கும் இந்த தண்டு. இது ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் தெரியும் பாருங்கள். இது வந்து சிகப்பு கலரு, இது வெள்ளை கலரு, நல்லா தெரியும் பாருங்கள். இது ரெண்டுமே அவ்வளோ ஸ்ட்ரென்த்து ஃப்ரெண்ட்ஸ். இது நான் போன வாரம் உங்களுக்கு அறுவடை போட்டப்போ நான் அதை வெறும் கீரை கடைஞ்சிட்டு கடைஞ்சதுமே சாப்பிட்டு மீதி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சு, நீங்கள் நம்பினா நம்புங்க, என்னென்ன பண்ணுங்க, 4 நாள் இருந்தது. சூடு பண்ணி காலைல எடுத்து சாப்பிட்டு, சூடு பண்ணி சாப்பிட்டு திருப்பி எடுத்து வச்சிடுவேன். 4 நாள் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது இது. பச்சை மிளகா, தக்காளி இதெல்லாம் போட்டு கடைஞ்சிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது எனக்கு அதிர்ஷ்டவசமாக எங்கள் வீட்டாண்ட முளைச்சிருக்குது. இதை வந்து யாருக்கும் கொடுக்க மாட்டேன், கொஞ்சம் தான் வந்தது. இதை நானே எடுத்துக்குவேன். இதெல்லாம் விற்றுருவேன். நிறைய இருக்குது கீரை, என்னால் எவ்வளோ தான் முடியும். இது வந்து சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை, வெள்ளை பொன்னாங்கண்ணி கீரை எல்லாமே. இது வந்து சிகப்பு பொன்னாங்கண்ணி இது இருக்குது பார்த்திங்களா. இது வந்து வெள்ளை பொன்னாங்கண்ணி. இது ஒரு கட்டு கிட்ட ஆகும், ஒரு கட்டுக்கு இருக்குது. இது வந்து பசலைக்கீரை. இது வந்து சிலோன் பசலைக்கீரைன்னு சொல்லுவாங்க. இது அவ்வளோ சுகர் இருக்கிறவங்க இதை வாங்கி சாப்பிட்டாங்கன்னா கிடைக்கிறது இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இதை யாரும் அதோட மகத்துவம் தெரியாமல் யாரும் அதை எங்கேயும் வளர்க்குறதில்ல. நான் இதோட விஷயம் தெரிஞ்சு எடுத்துகிட்டு வந்து நான் வளர்க்குறேன். எங்கள் வீட்டாண்ட வச்சுருக்கேன். ஒரு இடத்துல நட்டேன், பல இடத்துல உருவாயிடுச்சு இது. ஆனால் தண்ணி மட்டும், தண்ணி இல்லாத காலத்தில் சுத்தமாக காஞ்சி போகுது, எதுக்குமே இல்லாமல் வேஸ்ட்டாக போயிட்டுது. அதனால் நான் தண்ணி மட்டும் எனக்கு முடியாத சூழலில் கூட போய் தண்ணி ஊற்றி நல்லா செழிப்பாக வளர்த்து வச்சிடுவேன். இது வந்து சிலோன் பசலை. இது பாருங்கள், இது வந்து மணத்தக்காளி கீரை. இதுவும் நான் நடலை, இது வந்து அதுவே வந்தது. ஒரு விதையை வந்துச்சுன்னா அதில் நம்ம தண்ணி ஊற்றி நல்லா பராமரித்து வந்தோம்னா இதுவே நல்லா வருது. நல்லா நமக்கு தேவைக்கு ஏற்ப கிடைக்கிது பார்த்திங்களா. இதெல்லாம் நான் கொடுத்துடுவேன் விலைக்கு, எனக்கு தேவைக்கு போதும். அதிகமாக இருக்கிறது கம்மியாகவே கொடுத்துருவேன். ஒரு சிலவங்களுக்கு சும்மா கூட கொடுத்து விட்ருவேன், எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லிவிட்டு. நிறைய நம்மளும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். இது ஒரு வேலை செய்கிறோன்னா இது ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் தான் சரிப்பா திருப்பி செய்யலாம்ப்பா அப்படின்னு தோணும். அதனால் கொஞ்சம் நிறைய கொடுக்குறத கொஞ்சமாக நான் கம்மியாக வாங்கிக்குவேன். காசு அதிகமாக வாங்க மாட்டேன். கம்மியாக ஏதோ இந்தா போ வச்சுக்கோ அப்படின்னு கொடுத்துருவேன். இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு கத்தை கிடச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ சூப்பராக வந்துடுச்சு தண்டுக்கீரை. பொரியல் முட்டை போட்டு பொரியல் பண்ணலாம், தேங்காய் போட்டு பொரியல் பண்ணலாம். அப்புறமா வேறு என்ன, கடலக்கொட்டை, கடலக்காய் கொட்டை, வேர்க்கடலை போட்டு பொரியல் பண்ணலாம், பருப்பு வேக வச்சு போட்டு பொரியல் பண்ணலாம். இது அத்தனை கீரையும் இது மட்டும் குழம்பு வச்சா தான் நல்லாயிருக்கும். இது வந்து கடைஞ்சி சாப்பிட்ணும். இது பருப்பு தக்காளி எல்லாம் போட்டு கடைஞ்சி சாப்பிட்ணும். இதுவும் கடைஞ்சி சாப்பிட்ணும். பருப்புலையும் போடலாம், தனியாக வெறுங்கீரையும் கடைஞ்சிக்கலாம். இது ரெண்டுமே. இது வந்து பொரியலும் பண்ணலாம். பொன்னாங்கண்ணி கீரை இதை நான் சொன்ன அத்தனையும் போட்டு செய்யலாம். பருப்பு போட்டு கடையலாம், கடல போட்டு பருப்பு போட்டு செய்யலாம், கடல போட்டு செய்யலாம்.
இதோ இதுவும் அது இதெல்லாம் பொரியலுக்கு தேவையானது. இது எல்லாமே பொரியலுக்கு தேவையானது ஃப்ரெண்ட்ஸ். இது போல் நீங்களும் செடி நடுங்க. அதில் இருக்கிற ஒன்று ரெண்டு அதுவே தானாக ஆர்கானிக்காக நமக்கு கெமிக்கல் உரம் இல்லாத ஒரு மருந்து இல்லாத ஒரு பொருள் எதுன்னா இதுதான். இதை விளைய வச்சு நீங்கள் சாப்பிட்டு எல்லோரும் சந்தோஷமாக இருங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருந்தது, ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் நல்லதை மட்டுமே என்னோடய சேனலில் வரும், எல்லாமே போடுவேன், ஆனால் நல்லது மட்டும் போடுவேன். இப்போது ஃபுல் வீடியோ தான் நிறைய போடுறேன். ஃபுல் வீடியோ பாருங்கள் எப்போவுமே. இதை வந்து ஷார்ட்ஸ்லேயும் போடுவேன். ஷார்ட்ஸில் வந்து ஒரு 15 செகண்டு தான் போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல் வீடியோ பாருங்கள், பறிச்சதெல்லாம் அப்போ தான் தெரியும். இது வெறுமனே மட்டும்தான், இது மட்டும் காட்டி ஷார்ட்ஸ் போட்டுருவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல் வீடியோ எங்கெங்கே எவ்வளோ எவ்வளோ அறுவடை பண்ண பார்த்தீங்களா? இப்போது நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா தான் தெரியும். உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம இவ்வளோலாம் செய்கிறோமே, வீட்டில் இருக்கிற பெண்கள் நம்ம இப்படியெல்லாம் செய்கிறாங்களே, நம்மளும் செய்யலாம் இந்த மாதிரி. நம்ம போய் ஆர்கானிக்காக கிடைக்கிறத பயன்படுத்திக்கலாம் நம்ம அப்படின்ட்டு நீங்கள் நினைக்கணும். அதனால் நீங்கள் கரெக்டாக பார்த்து செஞ்சுக்கோங்க. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், thank you.